ஒரு நாளுமே பொன் போல பொதிந்தென் கை மீது வைத்திருந்தாய். தெய்வீக பாதையில் அன்பான சேவையில் என்னை நீ காத்து வந்தாய். நாள்தோறும் பணியில் நான் வாழும் நெறியை நல்லாயன் காத்து நின்றாய், நல்லாயன் காத்து நின்றாய். முன் வந்த என்னை உனதாக்கினாய், உன் கையில் வாழ்வை புதிதாக்கினாய். முன் வந்த என்னை உனதாக்கினாய், உன் கையில் வாழ்வை புதிதாக்கினாய். வெறும் கல்லும் கனியாகி சிறு சொல்லும் கவியாகி அகல் கோட நிலவாகி ஒளி தந்ததே. வெறும் கல்லும் கனியாகி சிறு சொல்லும் கவியாகி அகல் கோட நிலவாகி ஒளி தந்ததே. உன் அருளால் என் பணி கூட பலன் தந்ததே. ஒவ்வொரு நாளுமே பொன் போல பொதிந்தென் கை மீது வைத்திருந்தாய். தெய்வீக பாதையில் அன்பான சேவையில் என்னை நீ காத்து வந்தாய். ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு பாடலோட நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இந்த சூப்பராக நம்ம தொடங்கியிருக்கிறோம், அப்படிதானே? அதுலேயும் எனக்கு ரொம்பவே இந்த மாதிரி ரொம்ப பிடிச்சிருந்தது. என்ன அப்படின்னா, அவருடைய கரங்களில் நம்மளுடைய வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் புதியதாக இருக்குதான் குட்டீஸ். அது உண்மைதானே? இப்போ நேற்று ஏதோ குறித்து கவலைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. அந்த விஷயம் எப்படியாவது ஒரு ஒரு முடிவுக்கு வந்து நீங்கள் சந்தோஷமா இருப்பீங்க. அப்போது நேற்றுக்குரிய சூழ்நிலை இன்னைக்கு கிடையாதுன்னா இந்த நாளை புதியதாக மாக்குனது நீங்களா நானா? இல்லையே, நம்ம ஏசப்பா தான் நேற்றுக்குரிய சூழ்நிலை இன்னைக்கும் நம்மளை கவலைப்படுத்தாம நம்மளுக்கு புதியதொரு சந்தோஷத்தை கொண்டுட்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த வரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு குட்டீஸ். உன்னுடைய கரங்கள்ல என்னுடைய வாழ்க்கை ஒரு ஒரு நாளும் புதிதா இருக்குது. அது எதனால அப்படின்னா, முன் வந்திருக்கிறேன். என்ன முன் வந்திருக்கணும்னா, முன் நேத்து உங்களுக்கு சோதனை இருந்துச்சு. அந்த சோதனையில நீங்க ஏசப்பாவை கண்டிப்பா ஏதோ ஒரு இடத்துல விட்டு கொடுக்காம, எனக்கு என்ன ஆனாலும் சரி எங்க ஏசப்பா இருக்காங்கப்பா, அவர் பாத்துக்குவாரு, அது சோதனையும் சந்தோஷமும் அவர் என்ன கொடுக்காரோ நான் அவர் என்னை பாத்துக்குவாருன்னு நீங்க இருந்ததுனாலதான் இந்த நாள்ல அதை அவர் எப்படியோ சுத்தி சந்தோஷமா கொண்டுட்டு வந்து விட்டுருக்காரு. ஸோ அந்த பாடலும் அதுதான். நான் வந்து நீங்க எவ்வளோ தூரம் நான் கீழே விழுந்தாலும் நான் வீழ்ந்தே கிடக்கல. இன்னொன்னு, நான் உங்க மேல வச்சிருக்கிற விசுவாசத்தை விழுந்த இடத்துலயே நான் புதைச்சிட்டு வரல, அதை கையில எடுத்துக்கிட்டு நான் திரும்ப எந்திரிச்சு திரும்ப நான் உங்ககிட்ட வர்றதுக்கான அந்த ஞானத்தை, அந்த பலனை நீங்கள் எனக்கு கொடுத்துருக்கிறீங்க. ஸோ எனக்கு கண்டிப்பாக ஒரு ஒரு நாளும் என்னுடைய வாழ்க்கை உங்களுடைய கரங்களில் புதிதாக இருக்கும்னு நம்ம அவர் அவர் மேலே வச்சிருக்கிற விசுவாசத்தை புதைச்சி போடாமல் அதை எடுத்துட்டு நம்ம திரும்ப நடக்கிறோம் பார்த்தீங்களா? அதுக்காகவே கண்டிப்பாக இன்னைக்கு நம்ம பார்க்குற வசனமும் புலம்பல் மூன்று முப்பத்தி ஒன்றின் படியாம், கண் ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார், அவர் சஞ்சலப்படுத்தினாலும் தமது மிகுந்த கிருபையின்படி இறங்குவார் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமா அந்த வசனத்தை கொடுக்குறாங்க. ஏன்னா நம்ம திரும்ப எழுந்து நிற்கிறது அவர் மேல வச்சிருக்கிற நம்பிக்கையில, அவர் நமக்கு கொடுத்திருக்கிற தைரியத்துல நம்ம எழுந்து நிக்கிறோம் பாத்தீங்களா? அப்போ அவர் என்னைக்குமே கைவிட மாட்டாரு. அவர் நம்மளை சஞ்சலப்படுத்துறாரு அப்படின்னா அது ஏதோ ஒரு உயரத்துக்கு நம்மளை கொண்டுட்டு போய் விடுறது, அதுக்காக நம்மளை பயிற்றுவிக்காருன்னு தான் நம்ம அந்த விஷயத்தை எடுத்துக்கிடணும். இந்த வசனத்தை பாருங்களேன், புலம்பல்னு இருக்கு. ஆனா அந்த புலம்பல் அப்படிங்கிறது நம்மலாம் எந்த விதமா புலம்புவோம், ஆனா இங்க புலம்பல் எப்படி இருக்கு பாருங்க. அவர் என்னை கைவிட மாட்டாரு, என்னை அவர் கஷ்டப்படுத்தினாலும் அவர் தான் அதை சரி பண்ண வரணும், அவர் தான் எனக்கு அதை பண்ணி கொடுப்பாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு எவ்வளோ ஒரு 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 உன்னதமான ஒரு புலம்பலா இருக்கு. நம்மளும் இப்படிப்பட்ட புலம்பலை நம்ம வாழ்க்கையில கத்து வச்சுக்கிடணும் குட்டீஸ். சும்மா அதுக்கு அதுக்கு நெகட்டிவா பேசி கடவுளை திட்டி அவர் அப்படி இப்படின்னு சொல்லி மற்றவங்களையும் நம்ம வந்து குற்றப்படுத்தாம நம்மளுடைய புலம்பல் அவரை ப்ரைஸ் பண்ற மாதிரி இருக்க இருக்க நம்மளுடைய வாழ்க்கை எவ்வளவோ க்ளோரிஃபையா மாறப்போகுது. இந்த நாள்ல இருந்து இந்த மாதிரியான புலம்பலை நீங்க கத்துக்கோங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையும் ரொம்ப பிரைட்டா ஏசப்பா மாத்தி கொடுப்பாங்க. ஸோ அதுக்காக ஏசப்பா ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவர், இந்த நேரத்திற்காக நன்றியப்பா. நீங்க என்னன்னைக்கும் எங்களை கைவிட மாட்டீங்க. உங்களுடைய கரங்கள்ல இந்த வாழ்க்கையை இப்போ நான் இருக்கிற சூழ்நிலையை நான் சந்தோஷமா ஒப்பு கொடுக்குறேன். நீங்க பார்த்துக்கோங்க. ஆமென்.